ராமதாஸ்லயும் அந்த மோதல் போக்கு ஒன்று போயிட்டு இருக்கு, அது எப்படி பாக்குறீங்க உங்க கட்சி?
என்ன அப்பா புள்ள சரியாயிடுவாங்க. யார் வீட்டில் நடக்கல? கடவுள் வீட்லயே நடக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே. முருகன் கோச்சிக்கிட்டு பழனிக்கு போகலையா? திரும்ப முருகனை தேடிக்கிட்டு சிவன் போகலையா? அதான்
அந்த மாதிரி தான் நிர்வாகிகள் மத்தியில எதுவும் அந்த ஒரு பிளவும் எதுவும் இல்லை, கலசல.
எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். எல்லாம் பாமக, எல்லாம் ஐயா ஐயா அண்ணனோட குடும்பம். நாங்கள் எல்லாருமே.
மற்ற கட்சிங்கெல்லாம் வந்து இந்த சண்டையினால ஒரு பாமக வந்து ஒரு பலவீனம் அடையுது அப்படின்ற மாதிரிலாம் திங்க் பண்றாங்க.
திமுகவில் குழப்பம் இல்லையா? அண்ணா திமுகவில் குழப்பம் இல்லையா? காங்கிரஸில் இல்லையா? கம்யூனிஸ்டில் இல்லையா? விடுதலை சிறுத்தையில் இல்லையா? எதில் இல்லை? எல்லாத்துலேயும் தான் இருக்குது.
எங்களுக்கு வந்து இது ஒரு வளர்ச்சி.
வளர்ச்சின்றீங்க,
மற்றவங்க நினைக்கிறது வந்து அப்படியே, ஆனால்
இப்போங்க இல்லையா? கம்யூனிஸ்டில் இல்லையா? விடுதலை சிறுத்தையில் இல்லையா? எதில் இல்லை? எல்லாத்துலேயும் தான் இருக்குது.
எங்களுக்கு வந்து இது ஒரு வளர்ச்சி.
வளர்ச்சின்றீங்க.
மற்றவங்க நினைக்கிறது வந்து அப்படியே, ஆனால் எங்களுக்கு வளர்ச்சி.
இப்போங்க ஊடக நண்பர்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். பூராத இடத்துலலாம் பாமக பூந்துருச்சு. இப்போ உங்களால்
அதெல்லாம் சந்தோஷம்.
தெரியாத இடத்துங்களெல்லாம் தெரிஞ்சிருக்கு, பாமக
ஆமாம், தெரியப்படுது.
தெரிஞ்சிடுச்சு.
தெரியப்படுறது.
புகை பூராத இடத்துல போலீஸ் போகும்பாங்க. இப்போ செய்தி போகாத இடம் பூரா எங்கள் கட்சி பேர் இப்போ ஓடி போச்சு. அதுதான் நான் இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
அது பாலிமர் நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க.
அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் எங்களுக்கு.
பாலிமர்.
அவங்க மோதல் போக்கு வந்து ரொம்ப தீவிரமா இருக்கு. அவரு ராமதாஸ் வந்து சுத்தமா ஏத்துக்கவே மாட்றாரு, கட்சி கொடியை பயன்படுத்த கூட.
இப்போ என்ன கழியும் கம்பியுமா எடுத்து அடிச்சுக்கிறாங்க? ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எல்லாம் சரியாயிடும்.
பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகிற பொதுக்குழு அது இந்த தேர்தல் நேரம் என்பதனால் இது ஒரு சிறப்பு பொதுக்குழு. இந்த பொதுக்குழுவுடைய நோக்கம் என்பது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும், அதற்கான கட்சி பணியை எவ்வாறெல்லாம் செயல்பட வேண்டும் நிர்வாகிகள் என்பதற்காக இதை திட்டமிட்டு அந்த பணியை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு ஆலோசனை கூட்டமாகவும் ஒரு பொதுக்குழு கூட்டமாகவும் இந்த பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு 3-4 மாத காலமாக இந்த கட்சியிலே சிறு சிறு குழப்பங்களையும் இதெல்லாம் திட்டமிட்டு இன்றைய இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமானது இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன, பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக நடந்து முடிந்த மகாபலிபுரத்தில் நடந்த இந்த மாநாடை பற்றி உங்களுக்கு தெரியும். இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சியும் நடத்த முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடைபெற்றது. ஆகவே அந்த மாநாட்டினுடைய வெற்றியை பொறுத்து கொள்ள முடியாமல் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கட்சியிலே சிறு சிறு குழப்பங்களை எல்லாம் ஏற்படுத்தி நேற்று வரை இந்த பொதுக்குழுவை நடத்தக்கூடாது என்கின்ற திட்டமெல்லாம் தீட்டி நீதிமன்றம் வரை சென்றதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அதையும் தாண்டி நீதியரசர் அவர்கள் இந்த பொதுக்குழு நடத்தலாம், அதற்கு எல்லா உரிமையும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு இருக்கிறது என்பதை நீதியரசர் அவர்கள் அவருடைய தீர்ப்பிலே சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையிலே இந்த பொதுக்குழுவானது இன்றைக்கு வெற்றிகரமாக நடைபெற இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.